பாபா நம்மை தேடி இங்கு வந்தாரே, தன் அறிமுகம் கொடுத்தாரே, ஆத்மா விஞ்ஞானம் தந்தாரே. பாபா நம்மை தேடி இங்கு வந்தாரே, தன் அறிமுகம் கொடுத்தாரே, ஆத்மா விஞ்ஞானம் தந்தாரே. வருவார் காட்சி கொடுப்பார் என்றே நாம் பக்தியை செய்து வந்தோமே. வருவார் காட்சி கொடுப்பார் என்றே நாம் பக்தியை செய்து வந்தோமே. அந்த அஞ்ஞான இருள் நீக்கியே ஞான வெளிச்சத்தை காட்ட வந்தார். அஞ்ஞான இருள் நீக்கியே ஞான வெளிச்சத்தை காட்ட வந்தார். பாபா நம்மை தேடி இங்கு வந்தாரே, தன் அறிமுகம் கொடுத்தாரே, ஆத்மா விஞ்ஞானம் தந்தாரே. ஃபரிஸ்தா ஆக்கியே நம்மை உயரத்தில் பறக்க வைத்தாரே. ஃபரிஸ்தா ஆக்கியே நம்மை உயரத்தில் பறக்க வைத்தாரே. வரதானத்தினால் நிறைத்தே பரந்தாமத்தின் வழி காட்டினார். வரதானத்தினால் நிறைத்தே பரந்தாமத்தின் வழி காட்டினார். தன் அறிமுகம் கொடுத்தாரே, ஆத்மா விஞ்ஞானம் தந்தாரே. பாபா நம்மை தேடி இங்கு வந்தாரே, தன் அறிமுகம் கொடுத்தாரே, ஆத்மா விஞ்ஞானம் தந்தாரே. பாபா.